Hello friends, welcome to our channel. நான் உங்கள் ஷெஃப் ராம்குமார். லாஸ்ட் 20 டேஸாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல ஒரு சில ரீசன்னால. இனிமேல் recipe வீடியோ வந்து பேக் டு பேக் வந்துட்டே இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன recipe பார்க்க போறோம்னா செட்டிநாடு எறா தொக்கு தான். எப்படி செய்யறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செட்டிநாடு எறா தொக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் பெரிய எறா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன எறா யூஸ் பண்ணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 1 கிலோ அளவுக்கு எறா எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஷெல்லை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணி அது மேலே கீறி விட்டுட்டு அந்த உள்ளே இருக்க நரம்பு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா எறாவுமே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 100 ml oil add பண்ணிக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஷ்மீரி சில்லி ஒரு 3லேருந்து 4 சில்லி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி ஒரு 25 கிராம், உரிச்ச பூண்டு ஒரு 25 கிராம் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கர்லீவ்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 150 கிராம் பொடியாக நறுக்கின ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண தக்காளி ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் லைட் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மசாலாவை நல்லா அந்த ஆனியன் டொமேட்டோ கூடிய நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆனியன் டொமேட்டோ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 100 ml add பண்ணிக்கலாம். அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு உரிச்ச பூண்டு ஒரு 30 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். ஸ்பைசி அந்த அளவுக்கு ஏற்றாது காஷ்மீர் சில்லி பவுடர். ஸோ அதனால் கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த ஆனியன் டொமேட்டோ மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிடணும். இப்போ இந்த மசாலாவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டெல்லாம் தேவையான அளவுக்கு செக் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 8 to 10 minutes தான் இந்த ப்ரான் குக் ஆகணும். அதுக்கு மேலே குக் ஆச்சுன்னா அந்த ப்ரான் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதோடைய கரெக்ட் டைமிங் பார்த்துட்டு குக் பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலா கூட இந்த ப்ரானை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வேணும்னா லைட்டாக ஆட் பண்ணி இதை நல்லா வேக விடுங்க. பெப்பர் பவுடர் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அது ஸ்லோவாக அதுவாக குக் ஆகும்.
இப்போ ப்ரான் நல்லா குக் ஆகி அந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆனியன் டொமேட்டோ கட் பண்ணி டேரெக்டாக வதங்கும் போது அந்த தொக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக இருக்கிற மாதிரி ஒரு சில டைமில் தெரியும். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போட சொல்ல அதோட டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் செட்டிநாடு இறால் தொக்கு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு recipe பார்க்கலாம். சைனிங் ஆஃப் உங்கள் ராம்.